ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் folic acid tablet பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த folic acid tablet எதுக்காக சாப்பிட்றாங்க, ஏன் சாப்பிட்றாங்க, யார் யாரெல்லாம் இந்த folic acid tablet எடுத்துக்கலாம், அதுதான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Folic acid tablet vitamin B காம்ப்ளெக்ஸில் vitamin B nine. இந்த folic acid டேப்லெட்டோட வேலை செல் டிவிஷன் அண்ட் மல்டிப்ளிகேஷன். ரெண்டாக பெருகும்போது இந்த folic acid கர்ப்ப காலத்தில் தாய்க்கும் குழந்தைக்கும் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனையை இந்த ஒரு சின்ன vitamin B nine folic acid இந்த டேப்லெட் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. இந்த folic acid tablet யார் சாப்பிட்லாம், எப்போ சாப்பிட்லாம்? ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த folic acid tablet கண்டிப்பாக உங்கள் டாக்டர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த டேப்லெட் தான் நீங்கள் கண்டினியூ பண்ணணும். நீங்கள் ப்ரெக்னென்சிக்காக பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா குறைஞ்சது ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாலேருந்தே நீங்கள் வந்து folic acid tablet கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன் இந்த folic acid tablet எடுத்துக்க சொல்கிறாங்க அப்படின்னா, கணவனோட நீங்கள் தொடர்பில் இருக்கும்போதுலேருந்தே நீங்கள் இந்த folic acid டேப்லெட்டை கண்டிப்பாக எடுத்துக்கணும். நமக்கு கர்ப்பம் எப்போ நிற்கிது அப்படின்னு எப்போ தெரிய வரும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மாதவிடாய் உங்களுக்கு தள்ளி போனதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து ப்ரெக்னன்சி கார்ட்லேயே நம்ம செக் பண்ணால் அதில் நமக்கு பாசிட்டிவ் காமிக்கும். பட் இந்த ப்ரெக்னன்சி கார்டில் நம்ம செக் பண்ணுறதுக்கு முன்னாலேயே வந்து பேபியோட செல் டெவலப்மெண்ட் எல்லாமே வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அதாவது செல் டிவிஷன் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, செல் டிவிஷன் அண்ட் மல்டிப்ளிகேஷன். ஒரு செல் ரெண்டாக பெருகும்போது இந்த folic acid தேவைப்படுது. ஒரு செல் ரெண்டாகும், ரெண்டு செல் நாலாகும், நாலு செல் எட்டாகும், எட்டு செல் பதினாறாகும், கோடிக்கணக்கான செல்களாக மாறும். இந்த செல்கள் ஒவ்வொரு குரூப்பாக பிரிஞ்சு ஒரு குரூப் நரம்பு மண்டலம், இன்னொரு குரூப் இதயம் மற்றும் இரத்த மண்டலம், இன்னொரு குரூப் கிட்னி சிறுநீரகம், இன்னொரு குரூப் செரிமான மண்டலம், அதாவது டைஜஸ்டிவ் பார்ட். இந்த மாதிரி ஒவ்வொரு குரூப்பும் ஒவ்வொரு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். முதல்ல உருவாகிற குரூப் வந்து நரம்பு மண்டலம், மூளை தான். இதய துடிப்பு வர்றதுக்கு முன்னாடியே வந்து நரம்பு மண்டலம் உருவாக ஆரம்பிச்சிடும். Folic acid tablet நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கும் போது குழந்தையோட மூளை வளர்ச்சி மற்றும் முதுகுத்தண்டு வளர்ச்சி எந்த குறையும் இல்லாமல் இருக்கும். Folic acid tablet வந்து பிறப்பு குறைபாடுகளை முடிஞ்ச அளவுக்கு தடுத்துருது. தாய்க்கு இரத்த சிவப்பணுக்களை உருவாக்குது. குழந்தையோட உடம்புல செல் வளர்ச்சி, அதாவது டிஎன்ஏ செல்கள் புதுசாக உருவாகிறதுக்கு இந்த folic acid ஹெல்ப் பண்ணுது. முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருச்சிதைவு, அதாவது அபார்ஷன், குறைப்பிரசவத்தை தடுக்குது. குழந்தை சரியான எடையில பிறக்கிறதுக்கு இந்த folic acid ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. டெலிவரி டைமில் பிளட் லாஸ் ஆகும். அதனால் இந்த folic acid tablet நீங்கள் சாப்பிடும்போது அது உடம்புல வந்து ரத்த சிவப்பணுக்களை உருவாக்குது. அப்போது உங்களுக்கு அந்த நேரத்தில் வந்து பிளட்டு லாஸ் ஆகும்போது உங்களுக்கு அந்த அளவுக்கு பெருசாக வந்து உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு இந்த folic acid உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது.
உங்களுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் பேபியை ஃபீட் பண்ணும்போது கூட நீங்கள் இந்த folic acid tablets எல்லாமே நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் டாக்டர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. எதுக்காகனா பாப்பாவுக்கு நீங்கள் ஃபீட் பண்ணும்போது பாப்பாவுக்கு தேவையான ஊட்டச்சத்து தாய்ப்பால் மூலியமாக தான் போகும். அதனால் அதுக்கும் இந்த folic acid ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. Folic acid tablet நீங்கள் மூணு மாதம் நாலு மாதம் வரைக்கும் நீங்கள் சாப்பிடுவீங்க. நாலாவது மாதத்துலேருந்து உங்களுக்கு அயன், கால்சியம் இந்த டேப்லெட்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இது கொடுக்கும்போது கூடவே உங்களுக்கு folic acid டேப்லெட்டும் கண்டினியூ தான் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் இது வந்து டெலிவரி ஆனதுக்கப்புறம் டெலிவரிக்கு அப்புறமா நீங்கள் குழந்தைக்கு ஃபீட் பண்ணாலும் இந்த folic acid tablets நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. உங்கள் டாக்டர்ஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா நீங்கள் தவறாமல் அந்த ஒரு மாத்திரை எடுத்துக்கோங்க. இந்த ஒரு மாத்திரை உங்களையும் உங்கள் பேபியையும் பெரிய பிரச்சனையிலேருந்து ப்ரொடெக்ட் பண்ணிடும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.